திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்கு இசைஞானி இளையராஜா. ராஜா ராஜாதி ராஜனந்த ராஜா, நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா, கோட்டை இல்லை கொடியும் இல்லை எப்பவும் நான் ராஜா, ராஜா ராஜாதி ராஜனந்த ராஜா அப்படின்னு இளையராஜா அவரை பத்தியே பாடினார். இசைஞானி இளையராஜா சினிமாவுக்கு எப்படியோ அதே மாதிரி தாம்பரம் மாநகரத்திற்கு ஒரு எஸ் ஆர் ராஜா. இன்னைக்கு ஒரு கட்சியில கொள்கை பரப்பு செயலாளரே வந்து என்ன பேசுறாருன்னா, அவங்க தலைவரை பார்த்து என்ன அழகா சிரிக்கிறாரா தலைவர். கொள்கை பரப்பு செயலாளர் கொள்கையை பத்தி பேசுவாருன்னு பார்த்தா தலைவர் சிரிக்கிறாருன்னு உடனே அவர் இந்த அப்படியே உட்கார்ந்தவர். இதுதான் கொள்கை அந்த கடை, அந்த கட்சிக்கு. எந்த கட்சின்னு தானே கண்டுபிடிச்சிருப்பீங்க. தமிழகத்தின் முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஏன் இந்த தலைவருக்கு பிறந்த நாள் இப்படி கொண்டாடணும்? இன்னைக்கு அவரை பார்த்தா ஏன் எல்லாரும் காஞ்சி போய் கிடக்குறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் அந்த அழகான முகம். அதை பார்த்துட்டு எல்லாம் தொட்டு பார்க்கணும், கை கொடுக்கணும், செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. edappadi Palaniswami கூட யாராலும் செல்ஃபி எடுக்கணும்னு இது அவன் கட்சிக்காரனே எடுக்க மாட்டாங்கண்ணா, இவர் கூட எடுத்தா சந்தேகப்படுவாங்கடா, செங்கோட்டையன் சேர்த்துக்க மாட்டாரு, அதனால செல்ஃபி எடுக்க வேணான்னு. அவங்க கட்சிக்குள்ளேயே இன்னைக்கு குழப்பமாகி கிடக்குது. அன்னைக்கு நான் யூடியூப்ல ஒரு கவிதை படித்தேன். என்ன கவிதைன்னா, இரண்டு முட்டைகளை சேர்த்து ஆம்புலேட் போடலாம், மூன்று முட்டைகளை சேர்த்து கூட ஆம்புலேட் போடலாம், ஆனால் ஆஃப் பாயில் போட வேண்டும் என்றால் முட்டையை தனித்தனியாகத்தான் போட வேண்டும். அதுக்கு கீழே எழுதியிருக்கேன், அரை வேக்காடுகள் எப்போதும் ஒன்று சேரவே சேராது. இந்த அரை வேக்காடு வேற யாரும் இல்லை, பிஜேபி, அதிமுக, இன்னும் அந்த டுபாக்கூர் கட்சிலாம். அரை வேக்காடுகள் எப்போதும் ஒன்று சேராது. என் தலைவர் அமைத்திருக்கக்கூடிய கூட்டணி கொள்கை கூட்டணி. அந்த கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் யாராலையும் அசைக்க முடியாது. இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி எப்படி இருக்குன்னா, இலையும் மண்ணாங்கட்டியும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கு. இலை சொல்லியிருக்கு, காத்து என்னை அடிச்சுட்டு போயிருது, அதனால காத்தடிக்கிறப்ப மண்ணாங்கட்டி நீ இலை மேல வந்து உட்காந்துக்க, காத்தடிச்சா என்னைய காப்பாத்திரு. மண்ணாங்கட்டி சொல்லியிருக்கு, மழை வந்தா நான் கரைஞ்சு போயிடுவேனே, நான் என்ன செய்யறது, மழை வந்தா அப்படியே ரிவர்ஸ்ல நீ மேல வந்துரு, இலை நீ என்னை காப்பாத்திரு, நான் கரையாம இருப்பேன்ல.
யாரு? இலையும் மண்ணாங்கட்டியும் பாஜகவும் அதிமுக கூட்டணிய. ஒரு நாள் மழையும் காத்து சேர்ந்து அடிச்சிச்சு, மண்ணாங்கட்டியும் கரைஞ்சிருச்சு, இலையும் பறந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மண்ணாங்கட்டியும் இலையும் இருக்கிற இடம் தெரியாமல் போகும். இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதிக்க போவது பேரறிஞர் அண்ணா கண்ட உதயசூரியன் என்ற சின்னம் தான். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. யாரு? எடப்பாடி பழனிசாமி. நம்ம தலைவர் எந்திரிச்சு தூத்துக்குடியில் பதிமூணு பேர் துப்பாக்கியால் சுடப்பட்ட போது டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் நான் இல்லைன்னாரு. உடனே தலைவர் இருந்து பதில் சொல்லுங்கள், தைரியம் இருந்தால் சட்டமன்றத்தில் இருந்து பதில் சொல்லுங்கள், கோழைகளை போல் ஓடாதீர்கள் என்று என் தலைவர் ஓட ஓட விரட்டப்பட்ட ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் யாரு? நம்ம ஆளு பழனிசாமி. இன்னைக்கு அவரு மேடை மேடை சொல்லிட்டு இருக்காருயா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க. அட கேடு கெட்ட குப்பை, எப்படியா மனசாட்சி இல்லாம உங்களால சொல்ல முடியுது? பாட்டனில ஒரு மார்க்கு, ஆப்பிளில அரை மார்க்கு, தேர்டு மிட்டம்ல ஜீரோ. நீ எப்படி அணுவல்ல நூத்துக்கு நூறு வாங்குவ? பத்து தேர்தலிலும் தோல்வி அடைந்து இன்னைக்கு கோமா ஸ்டேஜில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மூழ்கிக்கிட்டு இருக்கு அந்த கப்பல். பத்து தேர்தலில் தோத்து கப்பல் இப்படியே போகுது. ஐயா உள்ள போக போறாரு. இந்த நேரம் பார்த்து ஓபிஎஸ்னு ஒரு ஓட்டை டபக்குன்னு தண்ணி வெளியே போகுது, கப்பலுக்குள்ள வருது தண்ணி. அடுத்து செங்கோட்டைங்கிற ஓட்டை டமக்குன்னு தண்ணி கப்பலுக்குள்ள வருது. புளிய வச்சு அடைச்சு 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 கப்பலை ஓட்டிக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி இமயமலை போல் இருக்கும் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. அண்ணாமலை தொட்டா பொய் தான். எங்க ஊர்ல மைக் திருடி மாடசாமின்னு ஒரு ஆள் இருந்தாரு. எங்க போனாலும் மைக்கை தூக்கிடுவாரு. அன்பார்ந்த பெரியவர்களே, அந்த கல்யாணத்தில் யோ வையா மைக்க மைக்க பார்த்தா பேசிக்கிட்டே கிடப்பேன். கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ள போகுது, சாந்தி முகூர்த்தத்துக்கெல்லாம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வாழ்த்துற சொல்லிக்கிட்டே இருப்பேன். யோ குடும்பம் தொடங்கிட்டாங்க, என்னம்மா வாழ்த்துற அப்படின்னு. இந்த மைக்கு மாடசாமி மாதிரி யாருன்னா நம்ம பாஜகவோட அண்ணாமலை. பதினஞ்சு மைக் இருந்தோம்னா ஒண்ணுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி, ஒண்ணுக்கு இருந்துட்டு வந்துட்டு ஒரு பேட்டி. அதாவதுங்கன்னா தமிழ்நாட்டுலங்கன்னா எல்லா துறையிலையும் பயங்கரமான ஊழலுங்கண்ணா. இன்னைக்கு டாஸ்மார்க்ல ஆயிரம் கோடி ஊழலுங்கண்ணா. அதுக்கு எங்களுடைய மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி சொன்னாரு, எந்த அடிப்படையில் நீங்கள் எங்கள் டாஸ்மார்க் நிறுவனத்தை ஆய்வு செய்தீர்கள்? இன்னைக்கு காலையில ஒரு மத்திய அமைச்சர் எந்திரிச்சு சொல்றாரு, அமலாக்கத்துறை அமைச்சர், அவர் என்ன சொல்றாருன்னா, இதுவரை அமலாக்கத்துறையின் அமலாக்கத்துறை மூலம் நூத்தி தொண்ணூத்தி மூன்று வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. அந்த வழக்குல ரெண்டே பேருக்கு தான் தண்டனை கொடுத்திருக்கோம், மீதி தொண்ணூத்தி தொண்ணூத்தோரு வழக்குகள் டுபாக்கூர். அப்ப நூத்தி தொண்ணூத்தோரு வழக்கு டுபாக்கூர்னா அப்ப இந்த டாஸ்மார்க் மேல போட்டிருக்க வழக்கு டுபாக்கூர் தான். அந்த வழக்கை சட்ட ரீதியாக சந்திப்பேன் என்று எங்களுடைய மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி நேருக்கு நேர் பேட்டி கொடுத்தாரு. இந்த துணிச்சல் வேற எந்த கட்சிக்காரனுக்காவது உண்டா? இந்த பாசிசத்தை பத்தி பேசியானா புதுசா கட்சி தொடங்கினவரு, அது பாசிசம், இது பாயாசம். ஏ பாசிசத்தை பத்தி பேசியானா பாயாசம் கிண்டிக்கிட்டு இருக்காரு. இப்படித்தான் ஒரு அம்மா புதுசா கல்யாணம் ஆனது, பாயாசம் செய்வது எப்படி அப்படின்ட்டு ஒரு புஸ்தகத்தை வாங்கி பாயாசத்துக்கு ஒன்னொன்னா செஞ்சுட்டு இருக்கு. சேமியாவை எடுக்கவும், எடுத்துருச்சு. வறுக்கவும், ஜவ்வரிசியை ஊற போடவும், போட்டாச்சு. இரண்டையும் கலக்கவும், கலக்கியாச்சு. சர்க்கரையை போடவும், போட்டாச்சு. ஏலக்காய், இது முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் அனைத்தையும் போடவும், எல்லாம் போட்டுட்டு புருஷன் உட்காந்துருக்கான். வீட்டுக்காரமா பாயாசம் செய்யுது, முடிஞ்சோடனே சாப்பிடுவான் அப்படின்னு அந்த அம்மா கிச்சனுக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்குது. பாயாசம் ஒரு தரம், பாயாசம் ரெண்டு தரம், பாயாசம் மூணு தரம். என்னடி பாயாசம் செஞ்சுட்டு ஏலம் விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு. கடைசியில போட்டுருச்சுங்க மாமா, பாயாசத்தை கடைசியில் ஏலம் போட்டு இறக்கவும் அப்படின்னு போட்டுருந்துச்சு. ஏலம்னா ஏலக்காய், ஏலக்காய் போட்டு இறக்க சொன்னதுக்கு ஏலம் போட்டு இறக்கிச்சு. அந்த பாயாசத்தை தின்னவே ஆஸ்பத்திரியில கலங்கிட்டு கிடக்கிறேன். மூக்குல டியூபை ஏற்றி குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்சியில பாசிசம்னா என்னன்னு தெரியாத ஒரு தலைவர் பாயாசத்தை பத்தி பேசி அவர் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க போறாராம். இன்னைக்கு நான் சொல்றேன், இது சினிமா இல்ல தம்பி. சினிமால ஒரு பொம்பளை பிள்ளை கா யாராவது ஒருத்தன் துரத்திட்டு வருவேன். அந்த பிள்ளை ஐயோ யார், ஐயோ போ போடா, ஏண்டா இல்லை பின்னாடி, நான் யாரு தெரியுமா அப்படின்னு இப்படி பக்கத்துல வந்து தொடுவான். உடனே ராஜு அப்படின்னு கூப்பிடும். அவன் இருபது ஊர் தள்ளி நின்றுட்டு இருப்பான். பைக்கில் வருவேன், மரத்துல தொங்குவேன், குதிரை வண்டியில வருவேன், மலையிலேருந்து ஏறி அது வரைக்கும் அவன் தொட்டுக்கிட்டே தான் இருப்பான். அதுக்கப்புறம் இவர் வந்து அப்படிம்பாரு. ஒரு பதினஞ்சு பேர் போய் விழுவாங்க, ஒரு இருபத்தஞ்சு பேர் போய் விழுவேன். உடனே அந்த பிள்ளை கடைசியா வந்து ரொம்ப நன்றிங்க, உங்களை தவிர வேற யாரும் தெய்வம் மாதிரி வந்து காப்பாற்ற முடியும்? உடனே இவரு, என் கடமையை தானம்மா நான் செஞ்சேன். எந்த உலகத்துலடா இருக்கேன் அப்படி ஒரு கடமை வீரன். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஆபத்து வந்தோடனே சினிமாவில் வேணா ஓடி வந்து காப்பாத்துவான். ஆனால் இன்னைக்கு பெண்களின் மீது பாலியல் வன்கொடுமை செய்த இருபத்தி மூன்று பேருக்கு இன்று வேலையிலிருந்து டிஸ்மிஸ் செய்த ஆட்சி நமது திராவிட மாடல் ஆட்சி. இருபத்தி மூணு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் பெண்களின் மீது பாலியல் பலாத்காரம் செய்த இருபத்தி மூணு பேரை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கோம். சட்டமன்றத்தில் ஒரு சட்டம் என்ன போட்டிருக்கோம் தெரியுமா? பொக்கோசோ சட்டத்தின் மீது ஒருவன் கைது செய்யப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவனுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என்று சட்டம் இயற்றிய மாநிலம் நமது தமிழ்நாடு. இந்த நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒருத்தர் சொல்லி கொண்டிருக்கிறார். பெண்களை பெண்கள்லாம் நேரம் ஆயிடுச்சு, எல்லாம் அப்படியே பாக்குறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம். ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எது பெருமை அப்படின்னா அழகு. அழகை பத்தி வர்ணிச்சா ஒரு பொம்பளை பிள்ளை அவ்வளவு சந்தோஷப்படும். பழைய பாட்டுகள் பூரா பெண்களை வர்ணிச்சு வர்ணிச்சு தான் பாட்டு. வதனமே சந்திர பிம்பமோ அப்படின்னா அன்னைக்கு டி ஆர் ராஜகுமாரி அப்படின்னு வைக்க, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, அலிபாபா நாற்பது திருடர், எம்ஜிஆர் இன்னொரு படத்துல தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தேன். சரோஜாதேவி மானல்லவோ கண்கள் தந்தது மயிலல்லவோ சாயல் அப்படின்னா பெண்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அழகை வர்ணிச்சா அவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பாங்க. இப்போ ஒரு பா பாட்டு தேவாண்ணன் படிப்பாரு, சுண்ட கஞ்சி சோறுடா சுரும்பு கருவாடுடா வாழ மீன் காலுடா வர்ற ஸ்டைல பாருடா சலோமியா சலோமியா அப்படின்ட்டு சுண்ட கஞ்சி சோறுடா சுரும்பு வாழை மீன் காலுடா வர்ற ஸ்டைல பாடுறான்னு அந்த பொண்ணு அவ்வளவு சந்தோஷமா வருது. இப்போ ஒரு பாட்டு போட்டிருக்கான் பாத்தீங்களா, சப்புன்னு அரைவான். அரைஞ்சோன்னா அந்த இன்னொரு தடவை அடி அப்படின்ட்டு என்ன பாட்டு பாடுவான், நீ அடிக்கிறது எனக்கு வலிக்கவே இல்லை.
நீ இருக்கிறது ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறது தவளை கட்டாயா, மஜாவா இனிக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, சோதாவா இருக்கிறிய ஓமடியில சாஞ்சு, சாஞ்சாவா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி, காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சு, என் மனச உசுப்புரிய நீ மீனை போல ஆஞ்சி, அந்த மீனை போல. அழகா வர்ணிச்சா அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க பெண்கள். அதே மாதிரி தீர்க்க சுமங்கலியா நீ இருக்கணும்னா அவ்வளவு சந்தோஷம். தாலி அவங்களுக்காகத்தான் இதை அந்த மஞ்சள் கயிறை கட்டி வச்சிருக்கிறேன். கோயிலில் கொஞ்சம் குங்குமம் கொடுத்தா வாங்கி இங்கே கொஞ்சம் வச்சு அந்த கொடியை எடுத்து வெளியில வச்சு ஏமாதுல வைக்கிற, அதுல அவர் இருக்கார்ல, அவன் இத்த தண்டி இருப்பான், புளி மூட்டை ராமசாமி மாதிரி தண்ணியை போட்டு சாக்கடையில கிடப்பேன். ஆனா அந்த கயித்துல இருக்கான்னு நம்பி பாப்பா சுமங்கலியா இருக்கு பாரு அப்படின்னு தீர்க்க சுமங்கலின்னு அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. பிள்ளை பெற்று தாயாயிட்டா பிள்ளை மக்களை பெற்ற மகராசிம்பாங்க. இது மூணும் பெண்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அழகு, சுமங்கலி, தாய்மை. இது மூன்றை விட ஒரு பெண்ணுக்கு எது மிகப்பெரிய பெருமை தெரியுமா? அழகுங்கிறது வயசாகி போனா போயிடும். நாற்பது ரொம்ப பேர் அழகிகள்லாம் எங்க தெருவில் இருந்ததெல்லாம் இப்ப எப்படி கிடக்குதுங்கன்னு பார்த்தா பின்னாடியே நாங்கெல்லாம் அலைஞ்சோம் ஒரு பிள்ளை. இன்னைக்கு அது பல்லெல்லாம் இல்லாம ஏன் நல்லா இருக்கியா அப்படின்னு, நீயா ஜோஸ்பின என்ன இப்படி இருக்க, அப்புறம் இப்படியாவா இருப்பாங்க, நீயும் தான் அந்த கரடு கட்டி போய்க்கையில மலைக்க மண்டை ஆயிட்ட. அழகு நிரந்தரம் அல்ல, வயசானோன்னு சரியாயிரும், காணா போயிடும். சுமங்கலியா இருக்கிறது அந்த புருஷன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சுமங்கலியா இருக்கலாம். தாய்மைங்கிறது ஒரு புள்ள பெற்று அந்த புள்ள நமக்கு நல்ல பிள்ளையா அமைஞ்சா போச்சு. ஒரு பெண்ணுக்கு எது பெருமை என்றால் இவை மூன்றும் பெருமை தான். அதை விட பெருமை எது என்று தந்தை பெரியார் சொன்னார். ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுப்பதுதான் மிகப்பெரிய அந்த பெண்ணை சக்தி உள்ள பெண்ணாக மாற்றும். ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுக்கிறது மட்டும் இல்ல, அந்த பெண்ணுக்கு கல்வியும் பொறுப்பும் கொடுக்கலாம். இன்னைக்கு ஒரு ஐஜியா ஒரு அம்மா இருக்கு, அமுதா ஐபிஎஸ். அந்த அம்மாவை பார்த்தா முன்னால அந்த போலீஸ்காரங்கெல்லாம் அம்மா அம்மா ஹே மேன் எவா எவா டிஎஸ்பியா நீ? ஆமா இப்படி நிற்கிறார். யாரு? அஞ்சு ஆம்பளைய. அந்த அம்மா சொல்ற வரைக்கும் இப்படியே தான் நிற்கிறேன். எஸ், இன்னைக்கு ஏதோ ஒரு மர்டர் நடந்திருக்கு. யாரு என்கொயரிக்கு யார் போறது? கன்சாமி போறார். கன்சாமியா போயா? நீ பொம்பளையா?
இதை பார்த்து உண்மையிலே இதைத்தான் தந்தை பெரியார் விரும்பினார். அறிவும் பொறுப்பும் ஒரு பெண்ணுக்கு தர வேண்டும். அந்த பொறுப்பும் அறிவையும் தருவதற்காகவே திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கும் ஒரே முதலமைச்சர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர், பெண்களை படிக்க வைக்கின்ற முதலமைச்சர். அதுக்காகத்தான் இன்னைக்கு தோழிங்கிற விடுதி நம்ம ஒரகடத்துல எவ்வளவு பெரிய விடுதி, பணிபுரியும் பெண்கள் வந்து தங்கி படிக்கிறதுக்கு ஐந்து பெருநகரங்களில் வெளி கிராமங்கள்ல இருந்து வந்து தங்கி மாணவர்கள் படிக்கிறதுக்கு மாணவியர் விடுதி. அதை விட பெருசு இந்த அன்பு சோலைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க. ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பெற்றார் ஒரு அப்பா. முடிச்சிருஞ்சாமி. ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பெற்றார் ஒரு அப்பா. ரெண்டு பையன் சிவபெருமானுக்கு மாதிரி ரெண்டு அருமையான பிள்ளைய, ரெண்டு பேரும் என்னைய காப்பாத்துவாங்கன்னு உசுரம் கொடுத்து படிக்க வச்சாரு ரெண்டு பேரையும். அந்த அம்மா தாலியை வித்து ரெண்டாவது மகனுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டுச்சு. எல்லாம் முடிஞ்சு படிச்சு கல்யாணம்லாம் முடிச்சு ஜம்முன்னு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு காரை வச்சுக்கிட்டு. பெரிய பையன் வந்தான். அப்பா நீ எனக்கு தெய்வம், ரொம்ப சந்தோஷம்டா. அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் கொஞ்சம் தனியாக போயிடட்டா, சின்னவன் இருக்கான்ல உங்களை பார்த்துக்கிறதுக்கு ஒரு வீடு பார்த்துட்டேன், எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லிடுச்சுட்டு அப்பா அம்மா விட்டுட்டு வேற வீட்டுக்கு போயிட்டேன். யாரு? பெரியவன். அவங்க அப்பாட்ட, உன்னைய பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு எவ்வளவு நேரம் வாசல்ல நின்னண்டா, என்னை இப்படி தனியாக விட்டுட்டு போறானே போயிட்டான். ரெண்டாவது பையன் வந்தான். அப்பா அன்னை மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேப்பா, உங்களை விட்டுட்டு நன்றி இல்லாம போயிட்டான். நீ என்னடா செய்ய போற, பார்த்துக்கிடுவியா? நீங்க ரெண்டு பேரும் வாடகை வீட்டுக்கு போயிருங்க, நான் இந்த வீட்டில் இருந்துக்கிறேன்னு அவங்க அப்பா அம்மா ரெண்டு அவனே தேவலாம் போல இருக்கு. அவனாவது நாங்க இருந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு போனா இவன் எங்களை துரத்தி விட்டுட்டு இந்த வீட்டுல இருக்கானேன்ட்டு அந்த வயதான தம்பதிகள் காப்பாத்துறதுக்கு யார் இல்லாமல் அழுது கொண்டிருந்தவர்களின் கண்ணீரை துடைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் முதியோர் இல்லங்கள் அன்பு சோலை என்ற திட்டத்தை உருவாக்கிய தலைவர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர். இன்னைக்கு மூழ்கி கொண்டிருக்கும் கப்பலாக யாரு? எடப்பாடி பழனிசாமி. ரோட்ல குரலி வித்தை காட்டுவது போன்ற பாஜகவின் தலைவர் அண்ணாமலை. புதுசா கட்சி தொடங்கி பாயாசம் கிண்டிக்கிட்டு இருக்க ஒருத்தர். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் திராவிட மாடல் முதலமைச்சர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்திலும் சுதந்திர தின தன்னைக்கு சென்னை கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்ற போவது எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் தான். காரணம், எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்னைக்கு கண்ணகி நகர்ல எடப்பாடி பழனிசாமி, இது ஒன்றை மட்டும் சொல்றேன், சின்னதுதான். எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்னைக்கு எம்ஜிஆர் பாட்டு பாடினார். யாரு? எடப்பாடி பழனிசாமி. எம்ஜிஆர் எம்ஜிஆர் பாடல், எம்ஜிஆர் இந்த பேப்பர் குடியா, எம்ஜிஆர் பாட்டை தேடுறாரு. அவர் கட்சியை ஆரம்பிச்ச தலைவருடைய ஒரு பாட்டு ஞாபகம் இல்லை யாருக்கு? எடப்பாடி பழனிசாமி. அதான் எம்ஜிஆர் பாட்டு, இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படின்ட்டு கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக? யாரு? எடப்பாடி பழனிசாமி பாடினாரியா? இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அதே எம்ஜிஆர் பாட்டை வச்சே சொல்றேன். அந்த வரியில எட அந்த பாட்டுல எம்ஜிஆர் என்ன பாடிருப்பார் தெரியுமா? எடப்பாடிக்காக வேண்டியதுதான். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிரிந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், எங்கள் ஸ்டாலின் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா. எம்ஜிஆர் பாட்டு ரெண்டு பாட்டை பாடி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நான் சொல்றேன், எம்ஜிஆர் ஏற்கனவே என்ன பாடிட்டு போயிட்டாரு? பொய்யும் புரட்டும் துணையாய் கொண்டு பிழைத்தவரெல்லாம் போனாங்க, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காலத்தினாலே அழியாது. எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மையாரும் சேர்ந்து இந்த வரியை பாடுவாங்க. சூரியன் உதிச்சதுங்க, சூரியன் உதிச்சதுங்க, இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க, சரித்திரம் மாறுதுங்க, எல்லாம் சரியா போகுமுங்க. சூரியன் உதிச்சதுங்க, இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க, சரித்திரம் மாறுதுங்க, எல்லாம் சரியா போகுமுங்க என்று சொல்லி சூரியன் உதிக்கின்ற காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெறப் போவது எங்கள் தலைவர் தான், தலைவர் தான் என்று சொல்லி இந்த அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஜோசப் அண்ணாதுரை மற்றும் அவருடைய உடன்பிறப்புகள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.